சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிந்தாமணி வந்து பார்த்திங்கன்னா வலியில் மயக்கம் போட்டு கீழே விழுந்து இருக்காங்க. இதை பார்த்ததும் உடனே முத்து போயிட்டு உதவி பண்ணலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே முத்துக்கிட்ட வந்து மீனா வந்து கேட்குறாங்க, ஏங்க இவங்களுக்கு எதுக்காக நம்ம உதவி பண்ணணும்? இவங்க நம்ம அம்மா கடையிலிருந்து நமக்காக எவ்வளவோ விஷயம் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு எதுக்காகங்க நம்ம உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் முத்து வந்து, இங்கே பாரு மீனா, ஆயிரம் தான் அவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் மனிதாபிமானம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, அதுக்காக தான் நம்ம உதவி பண்ணுறோம். விடு மீனா, அவங்க நினைச்சா நினைக்கட்டும், நினைக்க கட்டி போட்டோம், எனக்கு தேவை மனிதாபிமானம், அதுக்காக தான் நான் இந்த உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உங்களை மாதிரி யாருமே வர முடியாதுங்கன்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் முத்துவை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சிந்தாமணியை போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா லோ பிபியால தான் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் விட்டு இருந்தால் அவங்க அன்கான்ஷியஸ்க்கு போயிருப்பாங்கன்னு டாக்டர் சொல்கிறாங்க. உடனே சிந்தாமணி, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலப்பா, மீனாவோட தொழிலை வந்து நான் அழிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சேன், ஆனா நீ எனக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்துருக்க, அதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. முத்து கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவி பண்ணுவேன்னு சொல்லிட்டு இப்ப வந்து சிந்தாமணி சொல்றாங்க. ரோகிணி செஞ்ச தப்ப முத்து வந்து கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.